Thiruvarur Thyagaraja சுவாமி கோயிலில் ராஜராஜ சோழனை மன்னரின் திருப்பெயரிட்டு அறிவிக்கும் சிவனடியாரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ராஜ ராஜகம்பீர சோழ சாம்ராஜ்யத்தின் முடி இளவரசன் சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குந்தவை பிராட்டியின் சகோதரன் வந்தியத்தேவனின் சிநேகிதன் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு.
ராஜராஜ சோழன் தனது ஆட்சி காலத்தில் திருவாரூர் தியாகராஜ சாமி கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்தபோது அங்கிருந்த ஓதுவார்கள் தேவார பதிகங்களை பாடியதை முதல் முறையாக கண்டார். சிவபெருமானை போற்றி பாடும் இத்தகைய பாடல் தொகுப்பு எங்கே என கேட்டபோது தங்கள் மூதாதையர் பாடிய பாடலை தொகுத்து பாடி வருவதாக ஓதுவார்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பாடல்கள் அனைத்தும் தில்லை நடராஜர் கோயிலில் இருப்பதாகவும் திருநாரையூரை சேர்ந்த நம்பியாண்டார் நம்பிகளுக்கு இதன் விவரம் தெரியும் என்றும் ஓதுவார்கள் கூறிய நிலையில் அங்கிருந்து புறப்பட்ட ராஜராஜ சோழன் திருநாரையூர் சென்றார். அங்கிருந்து நம்பியாண்டார் நம்பிகளை அழைத்துக் கொண்டு சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலுக்கு சென்றார். அங்கிருந்து சிதம்பரம் கோயில் அர்ச்சகர்கள் பதிகங்கள் அனைத்தும் தனி அறையில் பூட்டி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் மூவரும் வந்தால்தான் கதவை திறந்து 12 திருமுறைகளை எடுக்க வேண்டும் என்ற ஐதீகம் உள்ளதாகவும் தெரிவித்தனர். அதனால் ராஜராஜ சோழன் மூவரது விக்கிரகங்களை கொண்டு வந்துள்ளேன், அவர்கள் மூவரும் வந்துள்ளதாக கருதி தனி அறையை திறந்துவிட வேண்டும் என கூறி அர்ச்சகர்களுடன் விவாதித்து தனி அறையை திறக்கச் செய்தார். அதன் பின்னர் கோயிலில் செல்லரித்து கிடந்த தேவார பாடல்களின் ஒரு பகுதி மீட்கப்பட்டது. அதனை நம்பியாண்டார் நம்பிகள் தொகுத்து வழங்கினார். அந்த வகையில் ராஜராஜ சோழன் திருமுறை கண்ட சோழன் என வரலாற்றில் புகழ் பெற்றுள்ளார். இந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டும் வகையில் தில்லையில் திருமுறை கண்ட விழா என்கிற அமைப்பினர் கடந்த 2 ஆண்டுகளாக புரட்டாசி மாதத்தில் இந்த நிகழ்வை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 20ஆம் தேதியன்று திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் ராஜராஜ சோழன், அப்பர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தருடன் திருவீதி உலா செல்லும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது ராஜராஜ சோழனை மன்னரின் திருப்பெயரிட்டு அறிவிக்கும் சிவனடியார் ஒருவரின் வாழ்த்து முழக்கங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. இந்த விழாவை வரும் ஆண்டுகளில் விரிவாக நடத்த வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறைக்கு சிவனடியார்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.